சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் ரிஷப ராசி நேயர்களுக்கான பொது ராசி பலன்களை பார்க்கலாம். வரப்போகும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது புத்தாண்டில் தொடக்கத்தில் ராகு கேது பெயர்ச்சி நிகழ உள்ளது. குரு வேகமாக நகர்ந்து சில மாதங்கள் தனுசு ராசியில் அமர்வார். மீண்டும் பின்னோக்கி சென்று தற்போது உள்ள விருச்சக ராசியில் அமர்வார். இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி என்பது கிடையாது. இந்த கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க உள்ளது என்பதை பார்ப்போமா? ரிஷபம். கலை உணர்ச்சியும் காதல் உணர்வும் அதிகம் கொண்ட ரிஷப ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளித்தர உள்ளது. ஆண்டின் துவக்கத்தில் குரு பகவான் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நிகழும் வாய்ப்புகள் உண்டு. அதிசாரத்திலும் வக்ரகதியாகவும் செல்லும் குரு பகவானால் பொருளாதார நிலை ஏற்றத்தாழ்வுகளுடன் இருக்கும். பணம் வருவது போல வந்தாலும் கூடவே செலவுகளும் வரும். அஷ்டமத்து சனியின் சஞ்சாரம் சாதகமாக இல்லை என்றாலும் பிற கிரகங்களின் சேர்க்கையினால் உடல் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சியாகி இரண்டாம் இடத்தில் ராகுவும் எட்டாம் இடத்திற்கு கேதுவும் அமர்கின்றார். வீடு, பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் சுப விரயங்கள் வரலாம். அந்நிய இனத்தவர்களால் அனுகூலம், ஆதாயம் நிச்சயம் உண்டு. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆதாயம் வந்தா ஆதாயமும் வந்தாலும் யாரோ பட்ட கடனுக்கு நீங்கள் பொறுப்பேற்று கடனை அடைக்கும் நிலைக்கும் வரலாம். எச்சரிக்கை தேவை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த மாதிரி யாரையெல்லாம் தேடி தேடி உதவி கேட்டீர்களோ அவர்கள் எல்லாம் தானாக வந்து உதவி செய்யும் பொற்காலம் இது. இதுவரை ரிஷபராசி நேயர்களுக்கான ஆங்கில புத்தாண்டு பலன்களை கேட்டிருப்பீங்க. இனி அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.